Wisdom TV நேயர்களுக்கு வணக்கம். குழந்தைங்களோட உளவியலை பற்றி நம்ம பேசுறதுக்கு காரணமான 3 செய்திகள் இதுதான். ஒன்று, மாதவிடாய் காரணமாக ஒரு பெண் குழந்தைய ஸ்கூலுக்கு வெளியில வாசல்ல உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சது. ரெண்டாவது, நண்பர்கள் கேலி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு மாணவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டது. மூணாவது, கேலிக்கு ஆளான ஒரு மாணவன் அருவாள் எடுத்து கூட படிக்கிற மாணவனை வெட்டின சமீபத்தில் கேள்விப்பட்ட நிகழ்வு. குழந்தைங்களோட உடல் நலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி மனநலத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற காலத்தினுடைய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். எங்கேயோ ரெண்டு மாணவர்களுக்கு இடையில நடந்த பிரச்சனைன்னு இதை நம்ம அசால்ட்டா எடுத்துக்க முடியாது. ஏன்னா பல நேரங்களில் பெற்றோர்கள் குழந்தைகளையும், ஆசிரியர்கள் மாணவர்களையும், சக மாணவர்கள் தங்க கூட படிக்கிற தோழர்களையும் பட்டப்பெயர்கள் வச்சு கூப்பிடுறதும் கேலி செஞ்சு விளையாடுறதும் சகஜமா இருக்குது. விளையாட்டு வினையாகிறதுன்றது மாதிரி உளவியல் ரீதியான இந்த பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறப்போ அது தற்கொலை, கொலை முயற்சியில போய் முடியுது. இந்த மாதிரி கேலி கிண்டல்களுக்கு ஆளாகிற குழந்தைங்க பல வகையான உளவியல் ரீதியான பாதிப்புகளை அடைகிறாங்க. அதுல ஒன்று தாழ்வு மனப்பான்மை. கேலிக்கு ஆளான குழந்தைங்க அவங்கள மற்றவங்களோட ஒப்பிட்டு ரொம்ப தாழ்வா உணர்றாங்க. தன்னம்பிக்கை குறைஞ்சு சமுதாயத்துல கலந்து கொள்ள தயங்குறாங்க. மனச்சோர்வும் பதட்டமும் இவங்கள்ட்ட நிறையவே இருக்கு. தொடர்ச்சியான கேலிகளை இவங்க ஃபேஸ் பண்றப்போ மனச்சோர்வு, பதட்டம், தூக்கமின்மை இந்த பிரச்சனைகள் எல்லாம் இவங்களுக்கு வருது. தற்கொலை எண்ணங்கள் இவங்களுக்கு நிறைய ஏற்படுது. சமூகம் இவங்களை ஒதுக்குதுன்றதை தாண்டி இவங்க சமூகத்திலிருந்து ஒதுங்கி ஒரு விதமான தனிமையான சூழலுக்கு இவங்க போயிடுறாங்க. மற்றவங்களோட பழகுறதுக்கு இவங்க பயப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல கோபம், வன்மம் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் தூண்டப்பட்டு சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுற துணிகிறாங்க. PTSD, அதாவது போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டருக்கு இந்த குழந்தைங்க ஆளாகுறாங்க. இது இவங்களுடைய வேலை வாய்ப்பை குறைக்குதுன்னு இன்றைய உளவியலாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. டாக்டர் பிலிப் ஜிம்போடான்றவரோட கருத்துப்படி கேலின்றது ஒரு வகையான வன்முறை. இது பாதிக்கப்பட்டவங்களுடைய மனசுல ஆழமான காயங்களை ஏற்படுத்துது. சமுதாயத்துல ஒருத்தவங்கள ஒருத்தவங்க மதிச்சு நடக்கிறது தான் இதுக்கான தீர்வுன்னு சொல்றாரு. டாக்டர் ராபின் கோவாஸ்கி உருவ கேலி, இயலாமை கேலி, அப்புறம் குறைந்த மதிப்பெண் கேலி இது எல்லாமே பாதிக்கப்பட்டவங்களுடைய மனநலனை ரொம்ப பாதிக்கும்னு சொல்றாரு. இத்தகைய கேலிகளை தடுக்கிறதுக்கு பள்ளிகள்லையும் சமூகத்திலையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு விவாதிக்கிறாரு. புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, தேசிய மனநல நிறுவனம், அதாவது National Institute of Mental Health நடத்திய ஆய்வின்படி கேலிக்கு உள்ளானவங்கள 30% பேர் மனச்சோர்வு அப்புறம் பதட்டத்தால பாதிக்கப்படுறாங்களாம். உலக சுகாதார நிறுவனம், அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் நடத்திய ஆய்வின்படி உருவ கேலி அப்புறம் இயலாமை கேலி இது எல்லாமே தற்கொலை எண்ணங்களை அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. உதாரணமா, உடல் எடை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்றதும், மதிப்பெண் குறைவா வாங்கின மாணவி நான் இனிமே படிப்பை தொடர விரும்பலைன்னு சொல்றதும் அவங்க உளவியல் ரீதியா பாதிப்படைஞ்சிருக்காங்கன்றதை தான் சொல்லுது.
சரி, குழந்தைங்க உளவியல் ரீதியா பாதிப்புக்கு உள்ளாகுறாங்கன்னு சொன்னா இதுக்கான தீர்வு என்ன? கேலிகள்ல இருந்து குழந்தைங்களை எப்படி காப்பாத்துறது? இதுக்கான தீர்வா அறிவியலாளர்கள் சொல்றது ஒழுக்கம். ஒழுக்கம்ன்றது மற்றவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கிறது, அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது. ஒருத்தர் ஒழுக்கமா இருக்கிறப்போ கண்டிப்பா மற்றவங்கள கேலி செய்யணுன்ற எண்ணம் அவருக்கு தோணாது. ஏன்னா ஒழுக்கம் தன்னையும் மற்றவங்களையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குது. உளவியல் ஆய்வாளர்களும் எழுத்தாளர்களும் இதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அமெரிக்க ஆய்வாளரும் எழுத்தாளருமான பிரேனே பிரவுன் தன்னுடைய டேரிங் கிரேட்லி அப்புறம் ரைசிங் ஸ்டார்ன்ற புத்தகங்கள்ல அவமான உணர்வை கேலியோட தொடர்பு படுத்தி பேசுறாரு. அவமான உணர்வு ஏற்படுறப்போ மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிற திறன் குறையுதுன்னு சொல்றாரு. ஒழுக்கம்ன்றது மற்றவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மதிப்பளிக்கிற குணம்னு சொல்லி முடிக்கிறாரு. ஷெர்ரி டர்கில் இவர் ஒரு அமெரிக்க சமூக விஞ்ஞானி அப்புறம் எழுத்தாளர். இவர் அலோன் டுகெதர் அப்புறம் ரீக்ளைமிங் கான்வர்சேஷன் 2 புக் எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகங்கள்ல ஒழுக்கமான உரையாடல்கள் மற்றவங்களுடைய உணர்வுகளை மதிக்கும் போக்க வளர்க்குதுன்னு சொல்றாரு. ஒழுக்கம்ன்றதே என்னன்னா மற்றவங்களோட ஆரோக்கியமான உரையாடல்களை செய்யறது தான் ஒழுக்கம்னு சொல்லி முடிக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த 3 ஆய்வாளர்களும் சொல்ல வர்றது ஒரே கருத்து தான். இரக்கமும் ஒழுக்கமும் கேலிக்கு எதிரான பண்புகளா அமையும். இந்த ஒழுக்கம்ன்றது சமூகத்துல நல்லிணக்கத்தை உருவாக்க உதவும்னு சொல்றாங்க. ஒழுக்கமானவங்க சமுதாயத்துல ஒருத்தவங்கள மற்றவங்க மதிச்சு நடக்கிறப்போ சமூகத்துல அமைதியான சூழல் நிலவும்னு சொல்றாங்க. உளவியலாளர்கள் சொல்ற கருத்துக்கள்ல முக்கியமான ஒண்ணு, ஒரு மாணவனை நல்ல மாணவனா உருவாக்குறதுல ஆசிரியருக்கு அதிக பொறுப்பு உண்டுன்றது தான். மாணவர்கள்ட்ட இருக்கிற தனித்திறமைகளை ஆசிரியர்கள் இனம் கண்டுபிடிக்கணும். படிக்காத மாணவர்கள்ட்ட நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள ஊக்குவிக்கிற விதமா பேசணும். மற்ற மாணவர்களோடு அவங்கள ஒப்பிட்டு பேசுறத கண்டிப்பா தவிர்க்கணும். மாணவர்கள்ட்ட எப்பவுமே எல்லாருமே சமமானவங்க தான்ற புரிதலோட பழக சொல்லணும். ஆசிரியர்கள் மாணவர்களை பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறத கண்டிப்பா தவிர்க்கணும். மாணவர்கள் ஈஸியா பாடங்களை கத்துக்கிற மாதிரியான ஈர்க்கிற வகையில உள்ள செயல்முறைகளை ஆசிரியர்கள் கையாளணும். இதைத்தான் உளவியலாளர்கள் ஆசிரியர்களுக்கு பரிந்துரை செய்கிறாங்க. இதை தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாணவர்களுடைய மனநலனை மேம்படுத்துறதுக்கும் ஆலோசனை வழங்குறதுக்கும் கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படணும். சுய ஆளுமை திறன் மேம்பாடு, தன்னம்பிக்கை வளர்த்தல் இந்த மாதிரி தலைப்புகளில் பயிற்சி அளிக்கிறது ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மாணவர்கள் மாணவர்களோடும் மாணவர்கள் ஆசிரியர்களோடும் ஆரோக்கியமான உறவை வளர்த்துக்கிறது எப்படின்றத பற்றி ஒரு பயிற்சி இருக்கணும். எல்லா பள்ளிகள்லையும் தகுதி வாய்ந்த மனநல ஆலோசகர்களை நியமித்து மாணவர்களுக்கு தனிப்பட்ட அப்புறம் குழு ஆலோசனை வழங்க ஏற்பாடு செய்யணும். பாதுகாப்பான ஆரோக்கியமான சூழலை பள்ளியில் இருக்கிற எல்லா மாணவர்களும் உணரணும்.
இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்லாம் ஆசிரியர்களுக்கு மட்டும் இல்ல, மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தனித்தனியா நடத்தப்படணும். எந்த மாணவனையும் மாணவியையும் விட்டு விடாம அவங்களுடைய தனிப்பட்ட திறமைகள், ஆர்வங்களுக்கு மதிப்பளிச்சு அவங்கள ஊக்குவிக்கணும். வெற்றி தோல்வி ரெண்டுத்தையும் சமமா பார்க்கறதுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எல்லாமே மாணவர்களுடைய நலனை சுத்தி அமையிறப்போ கண்டிப்பா மாணவர்களுடைய உளவியல் நலம் மேம்படும். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் இணைவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் Wisdom டிவியுடன். நன்றி, வணக்கம்.